Hello friends, welcome back to my channel. நான் உங்கள் சிம்மா. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா திருத்தணிக்கு சென்னை சென்ட்ரல்லேருந்து சப்தகிரி எக்ஸ்பிரஸ் மூலிமா வந்து சேர்ந்தோம். அந்த ட்ரெயின் ஃபேரு இப்படிலாம் பார்த்து சொல்லியிருந்தேன். அப்புறம் எப்படி அங்கேருந்து நம்ம நடந்து வந்தோம், ஆட்டோ ஃபேர் இதெல்லாமே சொல்லியிருப்பேன். மேலே வந்து பொதுவழி தரிசனப்படி போனோம்னா டீட்டெயிலிங்காக அது முதல் பாகத்தில் இருக்குது. இது ரெண்டாவது பாகம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இங்கே இருக்கக்கூடிய அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமியை முருகப்பெருமான சூப்பராக தரிசனம் முடிச்சுட்டு வெளியே வந்தோம். இப்போ இந்த கோவிலை பற்றின ஸ்தல வரலாறு என்னன்றதை பார்க்கலாம்.
இக்கோவிலுடைய ஸ்தல வரலாறு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இக்கோவிலில் இருக்கக்கூடிய சிறப்புகளை தெரிஞ்சுக்கலாம். இக்கோவிலில் மிக முக்கியமான திருவிழாக்கள் என்னன்றதை பார்க்கலாம். தமிழ் புத்தாண்டு, மாசி பெருவிழா, சித்திரை பெருவிழா, வசந்த உற்சவம், ஆடி கிருத்திகை பெருவிழா, நவராத்திரி திருவிழா, கந்தர் சஷ்டி திருவிழா, திருப்புகழ் திருப்படி திருவிழா. இப்படி மொத்தம் எட்டு திருவிழாக்கள் மிக விமர்சையாக நடக்கக்கூடிய ஒரு ஸ்தலம் இது. ஆறு படை வீடுகளில் ஐந்தாம் படை வீடு திருப்புகழ் திருப்படி திருவிழான்னு ஒன்று இருக்கு. அது கேள்விப்பட்டா ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. அது என்னன்னு சொல்றேன் பாருங்களேன். இந்த திருவிழாவை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா இக்கோவில் இருக்கக்கூடிய படிக்கட்டு மொத்தம் எத்தனைன்னு தெரிஞ்சுக்கணும். மொத்தம் முன்னூத்தி அறுபத்தஞ்சு படிகளை கொண்ட இது மலைக்கோவில். முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாட்களை கொண்டது ஒரு வருஷம் இல்லையா? அதை கருத்தில் கொண்டு இம்மலைக்கு முன்னூத்தி அறுபத்தஞ்சு படிக்கட்டுகளை அமைச்சிருக்காங்க. திருப்புகழ் திருப்படி திருவிழான்னு இருக்கு. படிகள் முழுவதுமே தீபம் ஏற்றி இந்த முருகப்பெருமானை வந்து தரிசிப்பாங்களாம். முதல் முதல்ல நியூ இயருக்கு கோவிலுக்கு வந்து அன்றைய அந்த நாட்களை வந்து கொண்டாடணும்னு ஆரம்பிச்சு வைத்த இடம் இந்த கோவிலுக்கு உண்டுன்றது தனி சிறப்பு. டிசம்பர் மாதம் முப்பத்தி ஓராம் தேதி நைட்டு பன்னெண்டு மணிக்கு இங்கே வந்தீங்கன்னா நியூ இயர் அன்னைக்கு காலையில் வரைக்கும் ஜெக ஜோதியா படிக்கேட் முழுவதும் பக்தர்கள் தீபம் ஏற்றி வழிபடுவார்கள். ஏன்னா அந்த முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாட்களும் சிறப்பாக அமைய வேண்டும் என்று முருகப்பெருமானிடம் வேண்டி வழிபடுவாங்க. திருப்புகழ் திருப்படி திருவிழா அப்படின்னு சொல்றாங்க.
இங்குதான் வள்ளியை திருமணம் செய்து கொண்டார் முருகப்பெருமான்.
இத்திருமணத்துக்கு உதவி செய்தது விநாயகர். அனைவருக்கும் தெரிந்த ஒரு கதை. விநாயகப் பெருமான் யானை ரூபம் கொண்டு வள்ளியை பயமுறுத்த, வள்ளி முருகப்பெருமானிடம் வந்து சேர இருவரும் காதல் வயப்பட்டு திருமணம் நடந்தது. இத்திருத்தணி கோவில் அனைவருக்கும் குலதெய்வமாக இருக்கின்றது. இந்த ஒரு சிறப்பு. தணிகை மலைன்னு சொல்லுவாங்க. ஏன் இந்த தணிகை மலைன்னு சொல்கிறாங்கன்னா, கோபம் தணிந்த இடம். அதாவது நம்மெல்லாம் வீட்டில் சண்டை போட்டாலே நமக்கு கோபம் தணிகிறதுக்கு இடம், அப்பாடா நிம்மதியாக எங்கேயாவது போகலாம்னு தோணுதில்லை. அப்படி பார்த்துக்கோங்க, முருகப்பெருமான் சூரபத்ரன்ற அரக்கனை போரிட்டு கொன்று அவருக்கு கோபம் தணியல, அப்படியே நடந்து வரார். அப்படி வரும்பொழுது இந்த மலையில தங்கி தன் கோபத்தை தணித்ததனால தான் இந்த மலைக்கு தணிகை மலை என்று அழைக்கப்படுதுங்க. சரியா?
இங்கே இன்னொரு முக்கியத்துவம் என்னென்னா, இங்கே இருக்கக்கூடிய முருகப்பெருமானுக்கு வாகனமாக இருப்பது ஐராவதம் யானைங்க. ஏன் பார்க்க போனால், தெய்வானைக்கு அவர் அப்பா இந்திரன் யானையை சீதனமாக கொடுத்த இடமா. ஸோ அதனால் இங்கே இருக்க முருகப்பெருமானுக்கு ஐராவதம் யானை வாகனமாக அமைந்திருக்கு.
இந்த இடம் வந்து நான் கீழே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா சரவண பொய்கை தீர்த்தம் காமிச்சேன். இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா பிரம்ம தீர்த்தம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பிரம்ம தீர்த்தம் இப்போ இங்கே தீர்த்தம் எதுவுமே இல்லை, வேலைப்பாடுகள் நடந்துட்டு இருக்கிறதுனால. ஸோ இங்கே காமிக்கிறோம் பாருங்கள், போர்டில் பிரம்ம தீர்த்தம் அப்படின்னு போட்டிருக்கு. ஆனால் இதுதான் இது. ஸோ இதுதான் இந்த பிரம்ம தீர்த்தம். ஆனால் இப்போ தீ தீர்த்தம் எதுவும் இல்லை. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம உள்ளே இங்கே போகும்போது ஒரு விநாயகர் காமிச்சிருந்தேன். விநாயகர் பக்கத்தில் அவருடைய தாயாரும் சேர்ந்து இருப்பது போல் ஒரு இங்கே நமக்கு தரிசிக்க முடியும். இந்த இடத்துக்கு இந்த விநாயகர் பேர் வந்து பார்த்திங்கன்னா பாவாடை விநாயகர் அப்படின்னு சொல்கிறாங்க. அம்மாவும் புள்ளும் சேர்ந்து இருப்பதனால. இங்கே பக்கத்தில் இப்போ தான் நான் காமிச்சேன், இங்கே வந்து பிரம்ம தீர்த்தம்னு சொல்லிட்டு இங்கே பிரம்மாவே வந்து இங்கே வந்து தவம் பண்ண இடம் இது. ஸோ அதனால் பிரம்ம தீர்த்தம். கீழே சரவண பொகை இருக்குது. மேலே சில இரண்டு பக்கமும் பார்த்தீங்கன்னா மலைகள் இருக்குது. இந்த மலைகளுக்கு இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா பச்சை மலையா, பச்சை மலையும் இந்த பக்கம் இருக்கிறது வந்து புண்ணாக்கு மலை அப்படின்னு சொல்லலாம். புண்ணாக்கு மலை இந்த பக்கமும் பச்சை மலை இந்த பக்கமும் இருக்குது.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம திருத்தணி முருகப்பெருமானை பற்றி முழு தகவலையும் சொல்லியிருப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்கலாம், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துக்கு பெல் அடிச்சு விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போகிற வீடியோ நோட்டிஃபிகேஷன் வந்துடும். அடுத்த ப்ளாகில் பார்க்கலாம். See you, bye bye.